இந்த வெட்டா வெயிலில் நிற்க காரணம் என்ன?
100 நாள் வேலைக்கு வந்திருக்கேன். பாருங்க, எனக்கு மட்டும் 100 நாள் வேலை ஸ்பெஷலாக நம்ம சிஎம் வந்து போட்டு கொடுத்துருக்காரு.
நட்டு வெயில்ல யாருமே இல்லாத இடத்துல.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். பக்கி பைத்தியம். மூக்கியூர் கிட்டேயே ஒரு பெட்ரோல் பங்கு இருக்குது. அங்கெல்லாம் பெட்ரோல் போடாமல் இவர் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்தாலும் ஏதோ ஒரு பாட்டில் காதில் கேட்குதுன்னு மாதிரியா அங்கிட்டு போனால் சாயல்குடி, இங்கிட்டு போனால் மூக்கூர். ரைட்டாக ரெண்டுக்கும் நடுவில் மாட்டியாச்சு. இங்ககிட்ட எதுவுமே இல்லை. நடந்து தான் பாத யாத்திரையாக போகணும்.
இங்க கிட்ட ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தா.
அவங்க யூனிஃபார்மோட நிற்கிறாங்கன்னா தலைவருக்கு வந்து ஒரு பிரச்சனை. அதனால ஹாஸ்பிட்டல் போனோம்.
கையை காமிமா.
கேட்கட்டுமா என்னன்னு தெரியல. பிள்ளைக்கு ஒரு மாதிரியாக இருந்தா ஒரு மாதிரி புண்ணு கணக்காக வருது. அதனால சரின்னு ஸ்கூலுக்கு லீவை போட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஏதோ ஆதார் நம்பர் வேறு கேட்டிருந்தாங்க.
நான் உனக்கு பண்றேன்.
கடலாடி தான் போகணும், அவங்க ஸ்கூலை தாண்டி தான் போகணும். போய் அப்படியே ஆதார் கார்டும் போட்டுட்டு வரணும்னு கிளம்புனேன். வாசலில் வரும்போது கால் தட்டுச்சு. நினச்சேன் தெருவில் நிற்க விடுவாங்க. அப்போ தான் இங்கே பாருங்க, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சது வந்து நான் வந்து களவாணி படத்தில் தான் நான் பார்த்தேன்.
அம்மா, நான் பண்ணி கேட்டுறேன்.
இரு, உனக்குலாம் வராது அம்மா. இதை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விளையாட்டு இருக்குது.
ஆமா.
இப்படி எடுத்துட்டு ஒன்று மட்டும் காட்டுங்க தான் அப்படி இருங்க, சைலண்டாக இருங்க.
இந்தா.
இப்படி இப்படி வச்சுட்டு
நட்டு வெயில்ல பெட்ரோல்லாம் வண்டி ஆப்பானா
ஏத்தா ஏத்தா
இருங்க இருங்க
தாய் மாவுல விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
வண்டி போதும் போதும்.
இங்கே இருங்க. இவனை பாருங்க, பூச்சியா உள்ள வந்துட்டு பயப்படுறாங்க இவன். சார், நம்ம திறமை யாருமே எதுவுமே பண்ண விட மாட்டேங்குது. பிள்ளைகளாதுங்க. ஆளுக்கு நடமாடுற இடமா இருந்தா அந்த சாலை விரிச்சு போட்டு உட்காரலாம். ஏதாவது தேரும் போற ஓக்குல.
ம்.
ஆளுக்கு நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கு.
ஏத்தா, நான் உனக்கு பண்றேன்.
இங்க அம்மா முழு கையில போட்டிருக்கேன்.
இவங்களுக்கு விளாட்டா இருக்கோ?
முழு கையை போட்டுக்கணும்.
நல்லா இருக்கு. இதை வைங்க திரும்பி இப்படி. நான் வச்சுட்டேன்.
வளைஞ்சிருக்கு. ஏத்தா ஏத்தா, அப்படி அது அது அப்படியே போயிட்டே இருக்குமா? அப்படியே போயிட்டே இருக்கும் கையால கண்ணுக்குள்ள.
கண்ணு கட்டும் தூரம் தூரம் மனுஷன் காணோம் காணோம்.
நடுத்தருல குழம்பு வச்சுட்டாங்களே. இத பார்த்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்களோ.
சரி, இப்ப எதுக்கு வெயிட்டிங்க? தள்ளிட்டா போமா?
இங்க இருங்க கொஞ்சம்.
சரியான வெயில்.
தான் அந்த அங்ககிட்ட ஒரு மரம், ஒரு கோயில் தெரியுது பார்த்தீங்களா? ஒரு அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோயில்கிட்ட நிறுத்தியிருந்தா கூட அங்கே ஒரு குழு மரம் இருக்கு. ப்ளஸ் அங்ககிட்ட ஒரு குளம் கிடக்கு. தண்ணி வாரினாலும் தலையில ஊற்றிருக்கலாம்.
ஏத்தா ஏத்தா,
இங்கிட்டு வா, ரோட்டுக்கு இங்கிட்டு வா. நடு ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்க.
ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டாங்களா?
இந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டாங்க.
நீங்க என்ன 108ஆப்பா?
108 மேலனே அண்ணனுக்கு ஒரு அவசரம்னா பறந்து வரணும்ல.
108க்கு மேல. இந்த எடு.
பெட்ரோல்.
பாரு, நம்ம பசங்க ஃபோன் அடிச்ச உடனே பெட்ரோல் வாங்கிட்டு வந்துட்டான். இந்த இது எடு, பெட்ரோலை ஊற்றிக்கிறோம்.
என்ன பண்ணே, ஸ்கூல் பஸ் வரல உனக்கு?
தலைவர் தலைவர் ஆஸ்பத்திரி போகிறோம்.
வரலையா? ஓ, உடம்பு சரியில்லையா? என்ன பண்ண?
போட போட நினைச்சுக்கிட்டே இருந்தேன்டா,
சலை வச்சு.
ம்.
அப்படியே ஆகும்லாம் வந்துட்டேன்.
பெட்ரோல் பங்கு வர்ற வரை அவங்க பெட்ரோல் பங்கு விட்டுட்டு இந்த இங்கே கோயில்கிட்ட வச்சு பெட்ரோல் இங்கே கிட்ட வந்து சிமி பெட்ரோல் போடலைங்க.
தாண்ட கூட
காசு அனுப்பிட்டாங்களா?
வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். போனோம்
சேர்த்து சொல்லி அனுப்பிவிட சொல்லுங்க.
இந்தா நான் போன் பண்ணி சொல்றேன்.
என்ன பார்க்க?
நம்ம நன்றி.
பாய்.
ஏன் இங்கே வர?
ஆமா, சாப்பிடு.
தீமே பெட்ரோல் வாங்கி கொடுத்தாங்க, thanks சொன்னியா?
ஆ,
thanks சொல்லணும்ல.
இது அந்த மரத்துல நிப்பேன். இதாட்டும் குளிச்சிருப்பேன்.
அப்பாடி ஒரு வழியாக பெட்ரோல் கிடச்சிட்டு சரி அப்படியே போவோம் போகிறவங்க. ஆனால் தலைவரே எனக்கு ஜூஸ் வாங்கி தரணும் நீங்கள்.
அப்பாவுக்கு ஒரு சிரிப்பு, ஒரு ஆதாரம்
என்னது?
ஏன்னா ஜூஸ் வாங்கி தரணும் நீங்கள் எனக்கு.
கிடக்கு.
ம்
வெயிலுக்கு நின்று மண்டையெல்லாம் காயுது.
எனக்கு ஒரு கரும்பு சூசு.
இங்கே யாருங்க என் மண்டையில இப்போ தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை ரெடி ஆயிரும்.
எனக்கு
அவ்வளோ ஹீட்டாக இருக்கு.
சரி பிரியாடி உன்னால.
ம்
நான் என்ன தேய்ச்சனால என் மண்டை தப்பிச்சிருச்சு.
ம் ம் ம்.
சரி ஏறுங்க. சரி டாட்டா, போயிட்டு வர்றோம்.
ஆமாம் ஆமாம் மாமா, ஆமாம் மாமா, இதேமாதிரி ஒரே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ இன்ஸ்டாவுக்கு எடுத்துருவோமா?
ஆஸ்பத்திரி போயிட்டு வர்றோம். ம்.
தீ மூடி அங்கே தான்
அப்பா ஊசி போடுவாங்களா?
என்னெல்லாம் வச்சு பிடிச்சிக்கிட்டே இருக்கியே? இன்ஸ்டாவுக்கு தானே எடுக்க போறேன்னு சொன்னேன்.